ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நம்ம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகிறோம் எண்பத்தி ஏழாவது வாரமாக. ஹரிகரராஜனுடைய கஷ்ட காலத்திலும் அவன் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த காலத்திலும் அவனுக்கு தோள் கொடுத்து கொண்டு கூடவே இருந்தவன் தான் புக்கராயன். ஆகையால் அவனே விஜயநகர சாம்ராஜ்யாதிபதியாக அடுத்து வரப்போகிறவன் அப்படிங்கிறத அறிந்து கொண்ட ஸ்ரீ பாரதி தீர்த்த குரு ஹரிகரராஜனுக்கு ஆசி கூறி பிரசாதங்களை கொடுத்த போது புக்கராயனையும் அழைத்து இருவருக்கும் சேர்த்தே பிரசாதங்களை அளித்து ஆசி கூறுறார். அந்த சம்பவம் தான் சிருங்கேரியில ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுல நடந்த விஜயோத்சவத்துக்கு பிறகு ஹரிகரராஜனை அனுக்கிரகபூர்வமாக அவர் அனுப்பி வச்ச போது நடந்த நிகழ்ச்சி. அதை தான் நாம கேட்க போறோம். ஆச்சாரியால் சொல்றா, ராஜன், உங்கள் சகோதரன் புக்கராயரையும் அழையுங்கள் அப்படின்னு ஆக்ஞாபிக்கிறார். அந்த சமயத்துல புக்கராயன் ஸ்ரீ வித்யாதீர்த்த மகா சுவாமிகளோட சந்நிதியில அமர்ந்து கொண்டு அவரை மனசுல இருத்தி ஆராதனை பண்ணிட்டு இருக்கான். மகாராஜர் அழைக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொண்ட உடன் அங்க நமஸ்காரம் பண்ணிட்டு உடனே எழுந்து ஸ்ரீ பாரதி தீர்த்தருடைய சன்னதிக்கு வரான். ஸ்ரீ ஆச்சாரியர் ரொம்பவும் மகிழ்ச்சியோட அவனை வரவேற்கிறார். புக்கராயரே, வாருங்கள், நம்முடைய குருநாதர் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பாராக.
இப்போது நாம் உங்கள் மூத்த சகோதரருக்கும் உமக்கும் சேர்த்தே பிரசாதம் கொடுக்கிறோம். இரண்டு பேரும் இணைந்து நின்றதை வாங்கிக் கொள்ளுங்கள். அதற்காகவே உங்களை அழைத்து வரச் செய்தோம் அப்படின்னு சொல்றார். புக்கராயன் சாஷ்டாங்கமா நமஸ்காரங்களை செஞ்சுட்டோ ஸ்ரீ ஆச்சாரியர் சைகைகளின் மூலம் கொடுத்த உத்தரவின்படி ஹரிகரராஜனின் அருகில அமர்ந்துக்கிறார். ஸ்ரீ ஆச்சாரியர் தம் உதவியாளரை அழைச்சு ஒரு தட்டுல பிரசாத குங்குமம், அக்ஷதை, புஷ்பங்கள், பூர்ண பலங்கள் எல்லாவற்றையும் வைத்து எடுத்து வரும்படி உத்தரவு போடுறார். அந்த இடைப்பட்ட சமயத்துல புக்கராயன் தன் மூத்த சகோதரனான மகாராஜனுடன் தனிந்த குரல்ல ஒரு சில வார்த்தைகளை பேசுறான். அவற்றை ரொம்பவும் கவனமாக கேட்டுக்கொண்ட மகாராஜன் தன்னுடைய தலைய லேசா அசைச்சு தன் சம்மதத்தை கொடுக்கிறான். நம்ம அதை கற்பனையில கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்ரீ பாரதி தீர்த்தர் அந்த சுவாரஸ்யமான காட்சியை கண்டு ரொம்பவும் ரசிக்கிறார். அவர் ரொம்பவும் ரசித்தார் அப்படிங்கிறது அவருடைய முகத்தில் தவழ்ந்த அந்த அபூர்வமான அந்த சிறு புன்னகையிலிருந்து தெரியறது. அன்பினால் ஏற்படக்கூடிய நெருக்கம் எப்படி இருந்தாலும் அரசனுக்கு அடங்கியவனாகவே தன்னை கருதி ஒரு சகோதரன் செயல்படுவது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். விஜயநகர சாம்ராஜ்யம் பரந்து வளர்ந்து பலம் பெற்றுக் கொண்டிருந்ததற்கு இருந்த காரணங்கள்ல முக்கியமான காரணம் அதுவும் ஒன்று இல்லையா? அரசர் தலையை அசைத்தவுடன் புக்கராயன் எழுந்து நின்று ஸ்ரீ ஆச்சாரியரிடம் விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பணம் பண்றான். என்ன விண்ணப்பம் அப்படின்னா, அவன் சொல்றான், குருக்களே, இன்று காலை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு செய்யப்பட்ட பூஜையை கூட தரிசனம் செய்யாமல் ஸ்ரீ வித்யாதீர்த்த மகா சுவாமிகளின் சன்னதியில் அமர்ந்துண்டு அவருடைய நினைவில் ஆழ்ந்து விட்டேன். அவருடைய பரிபூர்ணமான அருள் அங்கே நிலவுவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அந்த சமயத்துல எனக்கு மிக நல்ல அனுபவங்கள் கிடைச்சது. இந்த மடம் உயர்ந்த லௌகீக அந்தஸ்தை அந்தஸ்தை பெற்று சனாதன தர்மத்தை ரட்சணம் செய்யும் சமஸ்தானமாக விளங்க வேண்டும் அப்படிங்கிறதே அவருடைய விருப்பம் அப்படிங்கிற அபிப்பிராயம் என் மனசுல உதித்தது. அதை அப்படி உதிக்கச் செய்ததே அவராகத்தான் இருக்க வேண்டும். இந்த மடத்தின் எளிமையான வளாகம் விஸ்தரிக்கப்பட்டு கற்களினால் கட்டடங்கள் கட்டப்பட வேண்டும். ஆனால் அதற்கு முன் குருநாதருக்கு நூத்தனமான ஒரு ஆலயத்தை கட்டிவிட வேண்டும்.
என்றும் என் மனத்தில் இந்த விஷயம் தோன்றியது. அது நூதனமாக இருப்பதுடன் சாஸ்திர ரீதியாகவும் இருக்கணும். அதற்கு வேண்டிய தனமும் மற்றும் ஆள்படை சகாயமும் விஜயநகர ராஜ்யத்தின் கஜானாவிலிருந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னும் எனக்கு தோன்றியது. இந்த கோரிக்கையை தங்கள் முன் வைப்பதற்கு மகாராஜா அவர்களின் அனுமதியையும் நான் பெற்றுக்கொண்டேன். என் மனதில் இன்று காலையில் உதித்த இந்த எண்ணங்கள் அவருடைய மனத்திலும் முன்னதாகவே நிச்சயமாக உதித்திருக்க வேண்டும். ஆகையினாலேயே அவர் நான் எதையும் விவரமாக சொல்ல வேண்டும் அப்படின்னு காத்திருக்காமல் உடனேயே தம்முடைய சம்மதத்தை கொடுத்துட்டார். அவருடைய அனுமதியுடன் இந்த பிரார்த்தனையை தங்கள் முன் வைத்து தாங்கள் இதை அனுமதித்து ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறான். புக்கராயன் இப்படி விஞ்ஞாபனம் செய்து கொண்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றான். ஸ்ரீ ஆச்சாரியாலின் பளிங்கு போன்ற உள்ளத்தில் புக்கராயன் பக்தியுடன் கூறிய வார்த்தைகள் ஆனந்தத்தை ஏற்படுத்துறது. சன்னியாசியான தாம் தம் குருநாதருக்கு கருங்கற்களை கொண்டு காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஆலயத்தை எழுப்புவது சாத்தியமே இல்லை. தாம் யாரிடம் யாச்சகம் கேட்க முடியும்? தம் மனத்தில் அப்படி ஒரு சங்கல்பம் தானாகவே எழுவதும் தம் ஆசிரம தர்மத்திற்கு உகந்ததே அல்ல அப்படின்னு அவர் நினைச்சிருந்தார் இல்லையா? அவர் மனசுல அப்படிதான் அவர் எண்ணின்றிருக்கார். இப்போது அரசர் தானாகவே சகாயம் செய்ய முன்வந்திருக்கிறார். ஆகையால் இது குருநாதரின் அனுக்கிரகமே அப்படின்னு நினைச்சு உடனே எதுவுமே பேசாம கண்களை மூடிட்டு தம் ஆசனத்துல சாஞ்சுண்டு உட்கார்ந்துட்டார் அவர். நீண்ட நேரம் அந்த இடத்துல மௌனம்தான் நீடிக்கிறது. பிறகு அவருடைய இரண்டு கண்களில் இருந்தும் கண்ணீர் வழியத் தொடங்குறது. அந்த ரெண்டு சகோதரர்களும் பிரமிப்போடு அந்த காட்சியை பார்த்துண்டு அவர் தாமாகவே கண்களை விழிப்பதற்காக காத்துருக்கார். வெகு நேரம் கழிச்சு தான் அவருடைய கண்கள் திறக்கிறது. கருணையுடன் அவளை பார்க்கிறார் அவர். தம்மையே நோக்கி கொண்டிருந்த அந்த சகோதரர்களை பார்த்து புன்னகைக்கிறார் குருநாதர். பிறகு தன்னுடைய எண்ணத்தை வெளியிடுறார். நம் குருநாதரின் மகிமையே மகிமை.
அசரீரியாக இருந்தாலும் அவருடைய அருள் இங்கு எங்கும் நிலவிக் கொண்டுதான் இருக்கு. அவருடைய சங்கல்பப்படியே எல்லாம் நடக்கும். அவருக்கு ஒரு ஆலயம் இங்கு கட்டப்படுமானால் அதில் அவர் பிரசன்னமாக இருந்து கொண்டு எல்லாரையும் காப்பாற்றுவார். நல்ல காரியங்களையும் அவரே நடத்தி கொண்டிருப்பார். அப்படியே நடக்கட்டும். சென்ற எட்டு ஆண்டுகளாக அவர் எமக்கு சொப்பனத்தில் அளித்த உத்தரவின்படி அந்த ஸ்தலத்தில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி வைதிக பூஜையை மட்டும் செய்து கொண்டு வருகிறோம் நாம். வேறெங்கேயும் காணாத வகையில் நூதனமான ஒரு ஆலயம் கட்டப்படுமானால் அது மிகவும் உத்கிருஷ்டமான காரியமா இருக்கும். ஸ்ரீ வித்யா தீர்த்தர் ஸ்ரீ வித்யா சங்கரராக அங்க இருப்பார் அப்படின்னு சொல்றார். ஸ்ரீ ஹரிகரராஜனும் ஸ்ரீ புக்கராயனும் குருநாதர் தாம்பாளம் நிறைய அளித்த பிரசாதங்களை தம்முடைய நான்கு கரங்களாலும் வாங்கிக்கிறார். ஸ்ரீ ஆச்சாரியர் தம் கை நிறைய மந்திராட்சதையை எடுத்து அவர்களுடைய சிரங்களின் மேல் போட்ட போது பணிவோட தலை குனிந்து வாங்கிட்டு வணங்கி அதை வாங்கிக்கிறார். அவ ரெண்டு பேரும் மறுபடியும் தலைநகருக்கு திரும்பியவுடன் மாதவர் அப்படிங்கிற மந்திரியை அழைச்சு சிருங்கேரியில் ஸ்ரீ வித்யா தீர்த்தருக்கு எழுப்ப போகும் ஆலயத்தை பத்தி சொல்லி அதற்கு அனுப்பப்பட வேண்டிய தனம், ஆள்படை, சிற்ப நிபுணத்துவம் ஆகியவை பற்றி உத்தரவுகளை பிறப்பிக்கிறா அவ ரெண்டு பேரும். எப்பேற்பட்ட சிஷ்யாள், எப்பேற்பட்ட குருநாதர், இப்படிப்பட்ட இந்த குரு பரம்பரையில நாமும் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எப்பேற்பட்ட பாக்கியத்தை நாம நமக்கு பகவான் கொடுத்திருக்கார் அப்படின்னு நினைக்க தோன்றது இல்லையா எல்லாருக்கும்? ஹரிகரராஜன் தன்னுடைய இளைய சகோதரன் புக்கராயனுடன் சிருங்கேரியிலிருந்து புறப்பட்டு சென்ற போது அவனுக்கு அவனுடைய அடிவயிறு அப்படியே பிசைவது போல ஒரு வேதனை அவனுக்கு. அங்கேருந்து கிளம்புறோமே அப்படின்னு. மாவீரன் அவன், வாழ்க்கையில பல இன்னல்களை எதிர்த்து நின்றவன், பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்தவன், இரக்கமற்றவர்களான முகமதிய படைகளின் நடுவே தன்னந்தனியாக நின்று போர் செய்தவன். டில்லி துருக்க மன்னனால் சிறைப்பிடித்து அழைத்து செல்லப்பட்ட போது கூட பொறுமை காத்து மதியோகத்தால் விடுதலை அடைந்தவன் அவன். இப்படி மன துணிவும் அறிவும் உடையவனாக இருந்த போதிலும் ஜகத்குருவின் சன்னதியை விட்டு புறப்பட்ட சமயத்துல மறுபடியும் குருவை தரிசனம் செய்ய இங்கு வரப்போகிறேனோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு பயம் அவனை ஆக்கிரமிச்சுருக்கு. அதனால் ஏற்பட்ட துயரத்தை தான் அவனால தாங்கவே முடியல. கடைசி முறையா ஸ்ரீ பாரதி தீர்த்தர நமஸ்காரம் பண்ண போது கண்கள்ல நீர் ததும்ப ஒண்ணுமே பேச முடியாம நின்னுட்டு இருக்கான். ஆச்சாரியாலும் அவனையே கருணையோட பார்த்துட்டே இருக்கார். ரெண்டு பேரும் பேசவே இல்லை. நம்ம மீதிய அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி.